நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஆயிரத்தி நானூறு ஜெட்ரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அவைலபிளாக இருக்காங்க வண்டியோடைய எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு பிரேக் ஆயில் பிரேக்குங்க வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க லோனெல்லாம் கிடையாதுங்க வண்டி இருக்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு மற்றும் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ஃபைசோன் ஃபைடியை பூமி புத்திரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமானும் விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே